மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Oman நாட்டின் மஸ்கட்டிலிருந்து கேரள மாநிலம் கண்ணூருக்கு சினிமாவை மிஞ்சும் பாணியில் தங்கம் கடத்திய ஏர் இந்திய விமானக்குழு பெண் பணியாளர் கைது செய்யப்பட்டார். உளவுத்துறை கொடுத்த தகவலின்படி வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் இரண்டு நாட்களுக்கு முன்பு கண்ணூர் சர்வதேச விமான நிலையத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். மஸ்கட்டில் இருந்து கண்ணூருக்கு வந்த விமானத்தில் கொல்கத்தாவை சேர்ந்த சுரபி கதூன் என்ற ஏர் இந்திய விமானக்குழு பெண் பணியாளரிடம் விசாரணை செய்தனர். அப்போது அவரின் மலக்குடலில் மறைத்து வைத்து தொள்ளாயிரத்து அறுபது கிராம் அளவிலான தங்கத்தை எடுத்து வந்ததை கண்டுபிடித்தனர். சுரபி கதூனிடம் நடத்திய விசாரணையில் ஏற்கனவே பலமுறை இதேபோல தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தியது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக ஏர் இந்திய விமான நிறுவன பிரதிநிதி ஒருவரை விசாரிக்க தொடர்பு கொண்டபோது அவர் பதிலளிக்கவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். தீவிர விசாரணைக்கு பின்னர் சுரபி கதுன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினான்கு நாட்கள் கண்ணூர் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். விமானக்குழு பணியாளர் ஒருவர் மலக்குடலில் மறைத்து தங்கத்தை கடத்தியதற்காக கைது செய்யப்படுவது இந்தியாவில் இதுவே முதல் முறை. இந்த சம்பவத்தில் கேரளாவின் தங்க கடத்தல் கும்பல்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்படுகிறது. சில வருடங்களுக்கு முன் கேரளாவில் முதல்வர் பினராயி விஜயனின் முதன்மை செயலரே தங்கம் கடத்தல் வழக்கில் கைதாகி சிறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.